வாங்க குழந்தைகளா, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா எலியும் பூனையோட கதை பற்றி பார்க்கலாமா? ஒரு அழகிய கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு சக்தின்ற ஒரு விவசாயி வாழ்ந்து வந்தானாம். அவன் வீட்டில் நிறைய நெல் தானிய வகைகள்லாம் நிறைய இருந்ததாம். அதை வந்து தினமும் எலிகள் சாப்பிட்டு தொந்தரவு பண்ணுமாம். அவன் யோசித்து என்ன பண்ணான்னா, இந்த எலிகள்லாம் எப்படி போக வைக்கலான்ட்டு ஐடியா பண்ணி ஒரு பூனைக்குட்டி எடுத்துன்னு வந்து விட்டானாம். அந்த பூனைக்குட்டி எடுத்துன்னு வந்து விட்டதும் அங்கே இருக்க நிறைய எலிகள் என்ன பண்ணிச்சாம், ஐயோ பூனை வந்துடுச்சு அப்படின்ட்டு அலறி அடிச்சுன்னு ஓட பார்த்துச்சாம். அதுக்கு ஒரு எலி சொல்லிச்சாம், இனிமேல் நம்ம எப்படி வாழ போகிறோம் அப்படின்னு வருத்தப்பட்டுச்சாம். அதுக்கு இன்னொரு எலி சொல்லிச்சாம், வாங்க நம்ம போயிடலாம் அப்படின்னு. அந்த கூட்டத்தில் இருக்க ஒரு எலி, நம்ம அந்த பூனையை நண்பன் ஆக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லுதாம். அதுக்கு வயசான எலி என்ன சொல்லிச்சாம், ஐயோ பூனை நம்ம முன் ஜென்ம விரோதி, எப்பயுமே அவனை மட்டும் நம்பவே கூடாது அப்படின்ட்டு அந்த எலிகள்லாம் சொல்லிட்டு எல்லா எலியும் கிளம்பி போயிடுச்சாம். ஆனால் ஒரு எலி மட்டும் கிளம்பி போகவே இல்லையா, நண்பன் ஆக்கிக்கலான்ற எலி மட்டும் போகலையா, அந்த வீட்டிலே இருந்ததாம். அது வந்து பூனைக்கிட்ட பூனை பார்த்துடுச்சாம் அந்த எலியை. அந்த எலி என்ன சொல்லிச்சாம், நீயும் நானும் நண்பன் ஆக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிச்சாம். அதுக்கு அந்த பூனை என்ன சொல்லிச்சாம், உன்னை நண்பன் ஆக்கினா எனக்கு என்ன பயன் அப்படின்னு. அதுக்கு அந்த எலி, நான் உனக்கு தினமும் பாலும் ரொட்டியும் நான் எடுத்துகிட்டு வந்து தரேன் அப்படின்னு சொல்லிச்சாம். அந்த பூனை என்ன சொல்லிச்சாம், அதுக்கு நாளைக்கு கிடைக்கிற உணவுக்கு இன்னைக்கு கறி உணவு விட்டு வைப்பேனான்ட்டு அந்த பூனை என்ன பண்ணிச்சாம், அந்த எலியை சாப்பிட்டுடுச்சாம். நீதி: எதிரிகளிடம் நியாயம் எதிர்பார்ப்பது தவறு. பாய் குட்டீஸ்.